வணக்கம். இப்படி கூட ஒரு மாமியார் இருக்க முடியுமா? சிறுகதை. திருமணமாகி புகுந்த வீட்டில் நுழையும் ஒவ்வொரு புதுமண பெண்ணுக்கும் மனம் நிறைய ஆசைகளும் கனவுகளும் இருப்பது இயல்பான விஷயம். ஆனால் மாலதிக்கு தன் மாமியார் லட்சுமி பற்றிய பயங்கர கற்பனைகள் மட்டுமே தோன்றி அடிக்கடி பயமுறுத்தி கொண்டிருந்தன. இவ்வளவுக்கும் அவள் இந்திய தொலைக்காட்சிகளில் வருகிற மெகா தொடர்கள் சித்தரிக்கும் தொல்லை தரும் மாமியார்களின் அட்டகாசங்களை கொஞ்சம் கூட பார்த்ததே இல்லை. ஆனால் தன் தாய் சாந்தி தனது மாமியாரிடம், அதாவது மாலதியின் பாட்டியிடம் படாத பாடுபட்ட பரிதாப காட்சி இன்னும் அவள் கண் முன்னே இருந்தது. பாட்டியின் ஏச்சுக்களும் பேச்சுக்களும் அம்மாவின் மனதை கொத்தி ரணகலமாக்கி இருக்கும் என்பது மாலதிக்கு புரிந்து இருந்தது. அப்பா சிறப்பு ஆய்வாளர், அதனால் அடிக்கடி வெளியூர் போய்விடுவார். வீட்டில் இருந்தாலும் தன் தாய் நடத்தையை கண்டிக்க மாட்டார், ஏன் கண்டு கொள்ளவே மாட்டார். சிறு வயது முதலே என் பாட்டியின் கொடுமைகளை தினம் தினம் பார்த்து எனக்கு கல்யாணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆனால் பெரியவளானதும் நான் கல்யாணம் செய்து கொண்டு தான் ஆகணும்னா எனக்கு மாமியார் இல்லாத வீடாக பார் என்று என் தாயிடம் சொன்னதுண்டு. வீட்டில் இந்த அனுபவம் போதாது என்று அவள் நெருங்கிய சிநேகிதி வேறு, சங்கீதா என்று பேர், திருமணமாகி 6 மாதங்களிலேயே பிறந்த வீட்டுக்கு திரும்பி வந்து தன் மாமியாரை பற்றி கொடுத்த கசப்பான அனுபவங்களின் வர்ணனைகளால் மாமியார் என்பவளுக்கு ஒரு ராட்சசி படம் அவள் கற்பனையில் தீட்டினாள். படிப்பு முடிந்து அவள் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு போக, அங்கே அவள் பாசை சந்திக்க வந்த மதனிடம் மனதை பறிகொடுக்க அவனும் விருப்பப்பட அப்போதைக்கு மாமியார் பிரச்சனையை மனசில் இருந்து மறைந்து போய்விட்டது மாலதிக்கு. மாலதியின் திருமணம் பெரும் தடபுடலாக இல்லாமல் எளிய முறையில் நடந்து முடிந்த பின் அத்தனையும் நினைவுக்கு வரதோடு வாழ்க்கையை தொடங்கி அவளுக்கு கிடைத்த முதல் அதிர்ச்சி என்னவென்றால், முதலிரவு முடிந்து அவள் அறையிலிருந்து வெளியே வந்ததும் அவள் மாமியார் லட்சுமி சூடான காஃபி கோப்பையை கையில் கொடுத்து, சர்க்கரை கரெக்டா இருக்கான்னு பார்த்து சொல்லு மாலதி, உனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு வகைகளை சொல்லுமா, இனிமேல நான் வீட்டு மெனுவை நீ தான் சொல்ல போற என்று பணிவுடன் சொன்னார். நம் வீட்டு மெனுவை வேணாம் அத்தை, நீங்கள் என்ன செய்தாலும் எனக்கு பிடிக்கும், இனிமே நீங்க எந்த வேலையும் செய்யவே தேவையில்லைம்மா, வேண்டாம், எனக்கு ஏதாச்சும் வேலை கொடுங்க, காய்கறி நறுக்கட்டுமா என்றாள் மாலதி. அதற்கு அவள் மாமியார், வேண்டாம்மா, என் அருமை மருமகளிடம் முதல் நாள் அன்றே கையில் கத்தி கொடுக்க மாட்டேன், உனக்கு ஆபீஸ் லீவ் தானே, நீயும் மதனும் ஜாலியா எங்கேயாவது போயிட்டு வாங்க என்றாள் லட்சுமி.
இதை கேட்டதும் மாலதிக்கு ஒரே அதிர்ச்சி. மதனும், இதுதான் எங்க அம்மா, எங்க அம்மா பாத்தியா எப்படி இருக்காங்க, எங்க அம்மா மனசு போல யாருக்கும் வராது என்று சொல்லி புன்னகைத்தான் மதன். அன்றைய விருந்தில் மாலதிக்கு மிகவும் பிடித்த பால் பாயாசம், சின்ன வெங்காய சாம்பார், உருளை ரோஸ்ட் எல்லாமே இருந்தன. இதெல்லாம் எனக்கு பிடிக்கும்னு எப்படி தெரிஞ்சது என்றாள் மாலதி தன் மாமியாரிடம். அதற்கு அவள், உங்க அம்மாவை போனில் கேட்டேன், சொன்னாங்க. சங்கோஜப்படாமல் இரு மாலதி, இது உன் வீடு, உனக்கு பச்சை கலர் ரொம்ப பிடிக்கும்னு உங்க அம்மா சொன்னாங்க, போனில் கேட்டேன் என்றாள் லட்சுமி. முதல் முதலாக நீங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வரணும் என்கிறது என் ஆசைமா. அப்போ அந்த பச்சை கலர் புடவை கட்டிக்க. பெட்டியிலிருந்து புடவையை அவள் கையில் கொடுத்து விட்டு அன்புடன் தலையை தடவி விட்டு சென்றாள் லட்சுமி. மாலதிக்கு ஒரே அதிர்ச்சி. வெள்ளி அன்று புது புடவையை கட்டிக்கொண்டு சரசரக்க அவள் மாடியிலிருந்து இறங்கி வந்தபோது கீழே மாமியார் யாருடனும் தொலைபேசியில் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டு தயங்கி நின்றாள் மாலதி. ஆமாம் சரோஜா, மாலதிக்கு அமைதியான குணம், எல்லோரையும் அரவணைத்து போகிற தன்மை. சாதாரண காட்டன் புடவை கட்டிக்கிட்டாலே அத்தனை அழகாய் இருக்கிறாள் என்று லட்சுமி தன் தோழியிடம் புகழ்ந்து தள்ளி கொண்டிருந்தாள் தன் மருமகள் மாலதியை பற்றி. இப்படி கூட ஒரு மாமியார் இருக்க முடியுமா? அவள் பூலோகத்தை சேர்ந்தவளா, இல்லை வேறு ஏதாவது கிரகத்திலிருந்து வந்தவளா என்று மாலதிக்கு ஒரே குழப்பமாகவே இருந்தது. யோசித்துக் கொண்டே இருந்தாள். அவளுடைய தடுமாற்றத்தில் கையில் இருந்த செல்போன் நழுவி படியில் விழுந்து சிதறியது. பயத்துடன் மாமியாரை பார்த்த மாலதி, போச்சு, தனக்கு சோதனை நேரம் வந்துவிட்டது எனக்கு. மாமியார் தன் செல்போனை உடைத்ததற்காக செம்ம சண்டை போட போகிறார் என்று எண்ணிக்கொண்டு இருக்கையில் லட்சுமி போன் இணைப்பை துண்டித்துவிட்டு ஓடி வந்து, இனிமே பார்த்து ஜாகிரதையா இறங்கி வாம்மா, ஃபோன் உடஞ்சி பாகம் ஏதாவது கையில் காலில் குத்தி இருக்க போகுது பாரு அப்படின்றார். வேலைக்காரி மனோகரி கிட்ட சுத்தமாக பெருக்கிட சொல்றேன் என்றாள் லட்சுமி. சாரி அத்தை, தவறுதலா கை நழுவி கீழே விழுந்து உடஞ்சி போச்சு, அத்தை மன்னிச்சுக்குங்க என்றாள் மாலதி. எதுக்குமா சாரி, எல்லோருக்கும் கை தவறுவது சகஜமான விஷயம், இதுக்கு ஏன் வருத்தப்படுற என்றாள் தலையை தடவி கொடுத்து. மாலதி யோசித்தாள். இந்த இடத்தில் என் அம்மா இருந்திருந்தால் நிச்சயம் திட்டி தீர்த்திருப்பாள், அப்படி என்ன அலட்சியம் என்று கண்டித்திருப்பாள். ஆனால் தன் மாமியார் உண்மையிலேயே அவளுக்கு கோபம் வராதது இல்லை, அதை உள்ளடக்கி கொண்டு சாந்தமாக இருப்பது போல் நடிக்கிறாளா என்று சந்தேகம் வரத்தான் செய்தது.
அன்று மட்டுமல்ல, இன்னும் சில சந்தர்ப்பங்களில் மாலதியும் மதனும் வீட்டில் சொல்லாமல் சினிமாவுக்கு போய் இரவு டின்னரையும் சாப்பிட்டு வந்தபோது மாமியாரின் புத்தம் புது புடவையில் அவள் கை தவறி காஃபி சிந்தி கரையான போது அவள் மாமியார் லட்சுமிக்கு கோபம் எட்டி கூட பார்க்கவே இல்லை. மிகவும் சாந்தமாகவே இருந்தாள். மாலதிக்கு ரொம்பவே திகைப்பாக இருந்தது. அன்று அவள் மாமனாருக்கு லேசாக ஜுரம். அறையில் படுத்திருந்த அவரை பார்க்க வந்திருந்த உறவினரிடம் லட்சுமி பெருமையாக தன்னை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். மாலதி ரொம்ப இங்கிதம் தெரிஞ்ச பொண்ணு. என் மருமக ரொம்ப நல்லவ. உங்களை பார்த்த உடனே காஃபி கலந்து கொண்டு வர உள்ளே போய்விட்டா பாருங்களேன். இப்போதெல்லாம் என்னையும் என் வீட்டுக்காரரையும் அவள்தான் பார்த்து கொள்கிறாள். நான் ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. இவ்வளவு நல்ல மருமகள் தந்ததற்கு அந்த கடவுளுக்குத்தான் நன்றி என்று வந்தவர்களிடம் தன் மருமகளின் பெருமையை கூறிக்கொண்டிருந்தாள். விடை பெற வந்திருந்த அந்த பெண்மணி சொன்னார், மாலதி, உனக்கு தெரியுமோ தெரியாது ஒன்று சொல்றேன். லட்சுமி ரொம்ப டேலண்டட், நன்றாக பாடுவாள். அவள் கல்லூரி பேராசிரியராக இருந்தபோது அனைத்து மாணவிகளிடத்தும் அன்பாகவும் அனுசரணையாகவும் இருப்பாள். குணமும் பத்தனை மாற்று தங்கம். தன் மாமியாரை புகழ புகழ மாலதிக்கு லேசாக பெரும் பொறாமை கூட வந்தது. மதனும் அம்மா சொன்னால் அது சரியாக இருக்கும் என்று ஒரு முறை புகழ்ந்தது காரணம் இல்லாத எரிச்சலை கிளப்பியது மாலதிக்கு. அவள் மனசுக்குள் தீட்டியிருந்த மாமியாரின் ராட்சசிய படம் அழிவதாகவே இல்லை. ஏதோ ஒரு ஆதங்கத்தில் லட்சுமி அவளை ஏதும் கேட்டபோது மாலதி சரியாக பதில் சொல்லாததை கூட அவள் பொறுப்பெடுத்தவே இல்லை. இன்னைக்கு அம்மாவிடம் கொஞ்ச நேரம் தனியாக பேச வேண்டும் போல் இருந்தது. விவரிக்க முடியாத புழுக்கம் மனதில் மிசித்தது. அன்று மாலை அலுவலகத்தில் இருந்து ஆட்டோ பிடித்து நேராக அம்மாவை பார்க்க போனாள் மாலதி. வீட்டில் காலடி எடுத்து வைத்ததும் அப்பா எங்கம்மா என்று கேட்டாள். அதற்கு அவள், அம்மா மும்பை போயிருக்கிறார்மா அப்பா, நல்லதா ஆச்சு, உன்னோடு பேசத்தான் வந்தேன் என்றாள் மாலதி. விழிப்புடன் பார்த்த அம்மா, சொல்ல மறந்துட்ட, உன் மாமியார் லட்சுமி ஃபோன் பண்ணியிருந்தா, நீ பச்சை நிற புடவை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போன போது அத்தனை அழகாக மகாலட்சுமி மாதிரி இருந்தேன்னு சொன்னாங்கம்மா. இந்த மாதிரி மாமியார்காரி கிடைக்க நீ தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் அம்மா. நான் செல்போனை உடைத்து சொன்னாங்களா, உடைத்தது ஏதாவது சொன்னாங்களா என் மாமியார் என்று மாலதி கேட்க, அவள் அம்மா இல்லையே என்று சொல்ல அவள் பதில் சொல்லாமல் அழுவதை பார்த்த சாந்தி என்னமாச்சு என்று பதற்றத்துடன் கேட்டாள். இனிமையா பேசுகிற உன் மாமியார் வீட்டில் உன்னிடம் கோவப்பட்டு கடுமையாக பேசுகிறாங்களா உங்கள் மாமியார் என்று அம்மா கேட்டாள். அதற்கு மாலதி, இல்லைம்மா, அப்படி நடந்துக்கிட்டாலே தேவலை போல இருக்குமா, எந்த சூழ்நிலையிலும் அதே அன்பான பேச்சு தாம்மா, நான் எவ்வளோ கோவப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசினாலும் அமைதியான ரியாக்ஷன் தாம்மா அவங்ககிட்ட இருந்து வருது. இப்படி ஒருத்தி எப்படிம்மா இருக்க முடியுமா, நடிக்கிறாங்களான்னு கூட எனக்கு தோணுதுமா என்றாள் மாலதி. யாராலும் நிரந்தரமாய் நடிக்க முடியாதுமா, அது அவங்க குணம். நான் நல்லா விசாரிச்சுட்டு தான் உனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகேவே சொன்னேன். என் அனுபவம் மறுபடியும் நிகழக்கூடாது, என் மாமியார் போல் உனக்கு இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய பல நாள் கடவுளிடம் வைத்த வேண்டுகோள். என் பயம் உனக்கு புரியுதாமா என் மாமியார் சகலகலா வள்ளி குணவதின்னு நான் எல்லோரும் புகழ்றாங்க. நீங்களும் மதனும் கூட அப்படித்தான் இருக்கிறீங்க. என் மாமியார் கூட நல்ல பேர் எடுக்க என்னால் போட்டி போட முடியலமா என்றாள் மாலதி. அவங்கள நினைச்சாலே பொறாமையாக இருக்குமா. இப்படியா போனால் மதனுடைய மனசுல கூட அவர் அம்மா தான் நிறைஞ்சிருப்பார் போல இருக்கு, என்னை நினைக்கவே மாட்டார் போல இருக்கு என் வீட்டுக்காரர் என்றாள் மாலதி. மகள் பேசியதை கேட்டு சிரித்த சாந்தி, அட கடவுளே, ஒருத்தி நல்லவளா இருக்கிறது கூட பிரச்சனை, இது என்ன அதிசயமா இருக்கு. நான் ஒன்று சொல்லட்டுமாமா, எப்போவுமே மாமியாரை மருமகள் தனக்கு ஒரு போட்டியாக ஏன் நினைக்கணும்? மதனை பொறுத்தவரை லட்சுமி அவளை பெற்ற தாய். அவள் மனசுல நீ நுழைவதற்கு முன்னாடியே இருந்தவங்க அவங்க தான். உன் மாமியாரிடம் இதில் போட்டியும் பொறாமையும் எதற்கு வரணும்? அதிலும் அவங்க வயசில் பெரியவங்க, நிறைய அனுபவப்பட்டவங்க. அவள் உன் மாமியார் ஆனாலும் என்ன மாதிரி அவங்களுக்கும் உனக்கு ஒரு அம்மா. அவங்கள உனக்கு போட்டியா நினைக்கிறது தப்பு. அவங்கள நல்ல உதாரணமாக நீ எடுத்துக்கிட்டு பின்பற்றி நடக்கலாமே, அவங்கள போலவே நீ இருக்கலாமே என்றாள் அவள் அம்மா. போட்டி மனப்பான்மையும் பொறாமையும் தான் பெண்களிடையே ஏற்படுகிற பிற பிரச்சனைகளுக்கு மூல காரணமாய் பல உறவுகள் சிதைந்து உரு தெரியாமல் போவது. அதனால் தான் பொறாமை என்கின்ற அழுக்கை உன் மனதிலும் நினைவிலும் படிய விடாதே. வீட்டில் அமையும் சுமூகமாக உறவுகள் தான் ஒரு நல்ல தலைமுறை உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கும். நிறை குறை இரண்டும் கலந்துதான் வாழ்க்கை. அதில் நிறையை மட்டும் நினை, நீ வாழ்க்கையை வென்று விடலாம். உனக்கு உண்மையாக இருப்பவர்களிடம் நீயும் உண்மையாக இரு. பெரியவர்களை நோகடிக்காதே. நாளை உன் பிள்ளையும் உனக்கு அதை தான் செய்யும். அம்மா பேசிக்கொண்டே போனாள். மாலதி மனம் தெளிந்தவளாய் புன்னகைத்தாள். இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.